ஆமென். வேற வே கிடையாது, ஒரே வே தான், ஜீசஸ். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்றவர். இந்த வேயை விட்டுட்டு இன்னொரு வே அங்க ஆப்ஷனே கிடையாது. ஹல்லேலூயா. எவ்வளவு நேரம் வேகமா போனாலும் சரி, டிராபிக்கே இல்லைனாலும் சரி, எனக்கு அது விஷயம் கிடையாது. இந்த வே தான் சரியான வேயா. சுத்துறது பரவாயில்ல, எனக்கு சுதந்திரிக்கணும். சபையை ஏன் இந்த வார்த்தையை கர்த்தர் பேசுறாருடா, உன்னை பலப்படுத்துறதே சுத்த விடுறதுக்கு அல்ல, சுதந்திரிக்க வைப்பதற்காக. எத்தனை பேர் விசுவாசித்து ஆமென் சொல்றீங்க? சுதந்திரிக்க வைக்க. எனவே அவர் வழி காட்டுவார். ஒரு சம்பவத்தை நான் காண்பிக்க விரும்புகிறேன். ஒன்று சாமுவேல் ஒன்பதாவது அதிகாரம். ஒன்று சாமுவேல் ஒன்பதாவது அதிகாரம் தெரிந்த சம்பவம். சவுல் தன் தகப்பனுடைய கழுதைகள் காணாமல் போய் அதை தேடி அலைகிறார். அது அலைந்து எங்கெல்லாமோ போய் பார்க்கிறார். நான்காவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, வாசிங்கள்.
அப்படியே அவன் எப்ராயிம் மலைகளையும் சலீஷா நாட்டையும் கடந்து போனான்.
ஆ
அங்கே அவைகளை காணாமல் சாலீம் நாட்டை கடந்தார்கள், அங்கேயும் காணவில்லை. பென்யமீன் நாட்டை உருவ கடந்தும் அவைகளை காணவில்லை.
ம்
அவர்கள் சூப் என்னும் நாட்டிற்கு வந்தபோது சவுல் தன்னோடு இருந்த வேலைக்காரனை நோக்கி, என் தகப்பன் கழுதைகளின் மேல் உள்ள கவலையை விட்டு நமக்காக கவலைப்படாதபடிக்கு திரும்பி போவோம் வா என்றான்.
ம் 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 திரும்பி போவோம் என்றான். ஒவ்வொரு நாட்டுக்கா போய் போய் பார்க்கிறார். திரும்பி போவோம்னு சொல்லும்போது கூட இருந்த வேலைக்காரன் சொல்லுகிற ஒரு அழகான வார்த்தை வாசியுங்கள். ஆறாவது வசனம்.
அதற்கு அவன், இதோ இந்த பட்டணத்திலே தேவனுடைய மனுஷன் ஒருவர் இருக்கிறார், அவர் பெரியவர், அவர் சொல்லுகிறதெல்லாம் தப்பாமல் நடக்கும், அங்கே போவோம், ஒருவேளை அவர் நாம் போக வேண்டிய நம்முடைய வழியை நமக்கு தெரிவிப்பார் என்றான்.
ம் இதோ இந்த பட்டணத்தில் ஒரு தேவனுடைய மனுஷன் இருக்கிறார். ம் அவர் சொல்லுகிறதெல்லாம் தப்பாமல் நடக்கும். அங்கே போவோம். ஒருவேளை நல்ல கவனிங்க, சவுல் இப்ப எதுக்காக அலைகிறாரு? அப்ப இந்த வேலைக்காரன் என்ன சொல்லியிருக்கணும்? நாம் அவர்கிட்ட போகும், கழுதை எங்க இருக்குன்னு சொல்லுவார் அப்படி சொல்லியிருக்கணும். கழுதை எங்க இருக்குதுன்னு நமக்கு சொல்லி தருவார், இப்படி சொல்லியிருக்கணும். ஆனா அவன் என்ன சொல்றான்? நாம் போக வேண்டிய வழியை அவர் நமக்கு காண்பிப்பார். இந்த வார்த்தையை சொல்லும் போது ஒரு வார்த்தையை சபைக்கு பலனாய் சொல்லுகிறேன். எந்த பக்கம் வழி அடைச்சாலும் உனக்குன்னு வழி திறக்கிற ஒருத்தர் இருக்கிறார். உனக்காக வழி திறக்கிற ஒருத்தர் இருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எனக்கு வழி திறக்கிற ஒருத்தர் இருக்கிறார். சாமுவேலை குறித்து அவ்வளவு கான்பிடன்ட் இந்த வேலைக்காரனுக்கு. என்ன கான்பிடன்ட்னா, அந்த வார்த்தை ரொம்ப அழகா இருக்குது பாருங்க. சாமுவேலை குறித்து சொல்ற, நாம் அவரிடத்தில் போவோம், அவர் சொல்லுகிறது எல்லாமே தப்பாமல் நடக்குமா. அவர் என்ன சொன்னாலும் அது நடக்கும். ஒரு சாமுவேலை குறித்த இவ்வளவு கான்பிடன்ட், நான் சாமுவேலை நம்பி வரல, அந்த சாமுவேலை நடத்துற அந்த தேவாதி தேவனை நம்பி வந்திருக்கிறேன். அவரிடத்தில் போனா அடுத்து அவர் என்ன செய்வார் தெரியுமா? நான் எங்க போகணுங்கிறது எனக்கு கிளியர் ஆக்குவார்.
நான் எந்த வழியில் போக வேண்டும்? இதுதான் இந்த வேலைக்காரன் எடுத்து சொல்லுகிற வார்த்தை. இதுல இன்னொரு சத்தியத்தை சொல்லிவிட்டு நான் செய்திக்குள் போக விரும்புகிறேன். சபையே, நம்மோடு கூட இருக்கிறவங்களுக்கு நம்முடைய ஆண்டவரை பத்தி சொல்ல வேண்டியது நம்ம கடமை. ஒரு வேலைக்காரன் சாமுவேலை குறித்து தெரிந்ததும் அவர் எப்படிப்பட்டவர், அவரிடத்தில் வந்தா வழி உண்டு, அவர் ஒருத்தர் தான் வழியை காண்பிக்கிறவர் என்பதை தெரிந்தவன் ஒருத்தன் அலைந்து திரிகிறான் என்பதை பார்த்ததும் அவனுக்கு அதை சொல்லிக் கொடுக்கிறான். நமக்கு தெரியும் எது உண்மையான வழி என்பது, அவருக்கு தான் வழி நடத்த முடியும் என்பது தெரியும். இதை அறிந்த நாம் நம்மோடு கூட டிராவல் பண்றவங்க வழி இல்லாம அலையும் போது அவரை குறித்து சொல்ல வேண்டியது நம்மேல் விழுந்த கடமை. ஹல்லேலூயா. நம்ம கூட வேலை பார்க்கிறவங்க, நம்ம கூட படிக்கிறவங்க, நம்முடைய சொந்தங்கள் சில இடத்துல வழி இல்லாம, நித்தியத்துக்கு போகிற வழி தெரியாமல் இப்படி தவிச்சிட்டு இருக்கும்போது சரியான வழி எங்க உண்டு, யார் காண்பிப்பார், அவரை குறித்து சொல்ல வேண்டியது அவரை அறிந்த ஜனங்கள். சவுலுக்கு தெரியாது, ஆனா கூட அந்த வேலைக்காரனுக்கு தெரியுது. அவரை குறித்து தெரிஞ்சதும் சவுல்கிட்ட சொல்றாரு, இங்க ஒருத்தர் இருக்கிறாரு, இங்க ஒருத்தர் இருக்கிறாரு. இந்த வார்த்தையை சொல்லும் போதே சபைக்கு ஒரு வார்த்தை ஆண்டவர் சொல்ல விரும்புகிறார். உங்க கூட இருக்கிறவங்களுக்கு அவரை பத்தி காண்பீங்க, சொல்லுங்க. உங்களுக்கு தெரியும்ல அவரை பத்தி, அவர்தான் உண்மையான வழின்னு தெரியுமே, அவர்தான் சத்தியம் என்று தெரியுமே. தெரிந்தும் நான் சொல்லவில்லை என்றால் என் நிமித்தம் இன்னும் ஒரு கூட்டம் அலைந்து கொண்டுதான் இருக்கும். தெரிந்தும் நான் சொல்லவில்லை என்றால் என் நிமித்தம் ஒரு கூட்டம். இதனால நடந்தது என்ன? அவன் சொன்னதுனால ஒரு சவுல் சாமுவேலிடத்தில் வந்தான். அந்த சவுலை தெய்வ திட்டத்திற்குட்படுத்தினார். அந்த சவுலை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார். அப்ப சில நபர்களை தேவனிடத்தில் கொண்டு வரும் பாத்திரமாய் கர்த்தர் என்னையும் உங்களையும் வச்சிருக்கிறார். கண்டிப்பா வச்சிருப்பார். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, ஒரு ஆளுக்காவது வச்சிருப்பார் சொன்னாங்க. உடனே வீட்டுல போய் மனைவிட்டையும் புருஷன்டையும் அப்படி இல்லை, இதை தாண்டி அவன் ஒரு இவன் ஒரு வேலைக்காரன், அவங்க வீட்டை தாண்டி ஒருத்தன், உங்க வீட்டை தாண்டி ஒரு நபருக்காவது நீங்க இயேசுவை பத்தி சொல்ல கர்த்தர் உங்களை இந்த பூமியில வச்சிருக்கிறாரு நம்புறவங்க மாத்திரம் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஐஸ்வர்யவான் நரகத்தில் இருந்து கெஞ்சுறான் ஆபிரகாமை பார்த்து, தயவு செஞ்சு அந்த லாசருவை ஒண்ணு அனுப்பி விட்டீங்கன்னா என் சகோதரர்கள்ட்ட போய் இப்படி ஒண்ணு இருக்குதுன்னு சொல்லிடுவான். சொல்லும்போது ஆபிரகாம் என்ன சொல்லுவாரு? பரலோகத்திலிருந்து சத்தம் என்ன வரும்? அதுக்கு நான் பூமியில யாரை வச்சிருக்கிறேன்? தீர்க்கதரிசிகள், மோசேயை போல, எலியாவை போல. அது யாரை பத்தி சொன்னது? போய் கண்ணாடியை பாருங்க.
நீங்க தான் அந்த தீர்க்கதரிசி. கர்த்தர் உங்களை நம்பி உட்கார வச்சிருக்கிறார். ஊரில் ஒருவனும் வம்சத்தில் ரெண்டு பேருமாய் கர்த்தர் என்னை தெரிந்தெடுத்தது என்னோடு இருக்கிற கிறிஸ்துவை காண்பிப்பதற்காக. ஹல்லேலூயா. சவுல் அலைகிறான், அலைகிறான் தெரிஞ்சதும் சரியான வே சொல்லி கொடுக்கிறார். சபையே நீங்க தான் சொல்லணும். உங்க கூட இருக்கிறவங்க தெரியுது, நித்தியத்துக்கு போகிற வழி நமக்கு தெரியும், யார் வழிங்கிறது தெரியும், நம்ம தான் சொல்லணும். சொல்லுங்கள். ஒரு நபர், நான் இந்த வார்த்தை திரும்ப சொல்ல, ஒரு நபருக்காவது இந்த உங்கள் இந்த பாத்திரத்தை கர்த்தர் அப்படிதான் வச்சிருக்கிறார். ஒரு நபருக்காவது. இந்த வேலைக்காரன் எத்தனை பேருக்கு சவுல சாமுவேலை பத்தி சொன்னான் தெரியல, ஆனா ஒருத்தனுக்கு சொல்லிட்டான். ஒருத்தனுக்கு சொல்ல, இந்த பூமியில நான் வாழ்ந்து முடிக்கிறது ஆண்டவர் ஒரு நபரையாவது உங்க சமூகத்துல கொண்டு வந்து விட்டுட்டு தான் வரணும்னு விரும்புறவங்க மாத்திரம் ஹல்லேலூயா கொண்டு வந்து விட்டுருங்க, அவ்வளவுதான். நீங்க காண்பிச்சு கொடுத்துருங்க. ரட்சிப்பு அவருடைய, அவர் பார்த்துப்பார். ரட்சிப்பு அவருடைய, அவர் பார்த்துப்பார். இன்னும் சொல்றேன், இப்படி காண்பிக்கத்தக்கதாய் சில சூழ்நிலையில அவர்களை நடத்தி கர்த்தர் அதை உங்க கண்ணுக்கு முன்னாடி காட்டுவார். சில நபர்களை கத்த சில சில கஷ்டத்தின் பாதையில் நடத்தும் போது அது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அப்படி தெரிய வைக்கிறாங்களே புரிஞ்சுக்கோங்க, சரியான வழியை நீங்கள் காட்ட வேண்டும் என்று அர்த்தம். உங்க கூட இருக்கிறவங்க, வேலை பார்க்கிறவங்க, உங்க கூட டிராவல் பண்ற சில நபர்கள் சில வழி தெரியாமல் அல்லது சிலது இழந்து தவிச்சிட்டு இருக்கும் போது கர்த்தர் அதை உங்களுக்கு மட்டும் காண்பிப்பார். இந்த சவுல் இப்பொழுது அலைந்து கொண்டிருக்கிறான் என்பது வேற யாருக்கும் தெரியாது. யாருக்கு மட்டும்தான் தெரியும்? வேலைக்காரனுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த வேலைக்காரனுக்கு ஏன் தெரிய வைக்கிறான்னா, அந்த வேலைக்காரனுக்கு சாமுவேலை பத்தி தெரியும். இந்த பூமியில இவர்கள் அலைகிறார்கள் என்பது வேற யாருக்கும் தெரியாது. ஆனா உங்களுக்கு தெரிய வைக்கிறார். ஏன்னா உங்களுக்கு அவரை பத்தி நல்லா தெரியும். அவர் அலைகிறவனையும் உட்கார வச்சு ஆள வைக்கிற தேவனின் ஆண்டவர். அவரை குறித்து வெளிப்படுத்துங்கள். ஹல்லேலூயா. இது தீர்மானமா எடுங்க. ஆண்டவரே, ஒரு நபருக்காவது, ஒரு நபர் என்பது சும்மா சொல்றேன், ஒரு நபர். ஆண்டவர் எத்தனை நபர்களை உங்களுக்கு நான் வெளிப்படுத்த சித்த வச்சிருக்கிறோ. சரியா காண்பிச்சுட்டான், சரியா காண்பிச்சுட்டான். அங்க போய் என்ன நடக்கும் அதெல்லாம் அவனுக்கு தெரியாது. அங்க போய் அவர் அவர் சொல்றார், அவர் சொல்றதெல்லாம் நடக்கும்பா. சிம்பா சொல்லுங்க, ஆமா நீங்க அவர்கிட்ட வந்து பாருங்க, அவர் ரொம்ப நல்லவர் இப்படி சொல்லுங்க. அவர்கிட்ட வாங்க, அவர் சொல்றதெல்லாம் நடக்கும். உடனே கேட்பான், உங்களுக்கு நடந்துச்சா? உடனே தான் நம்ம வாய் மூடிட்டு சில நேரத்துல இருப்போம். அவர் சொல்றதெல்லாம் நடக்கும், இதுவரை நடந்துச்சு, இன்னும் நடக்கும்னு சொல்லுங்க. ஆமா, இல்ல நீங்க உங்க லைஃப்ல ஒண்ணும் நடக்கலையே. எங்க என் லைஃப்ல நடக்காததான் நீங்க பாத்தீங்க, இதுக்கு முன்னாடி நிறைய நடந்திருக்கு. அதை நடத்தினவர் இதை எனக்கு நடத்துவார். அவர் சொன்னதெல்லாம் நடக்கும். அந்த வார்த்தை எடுத்ததுனால இந்த வார்த்தையை நான் சொல்ல விரும்புகிறேன். சாமுவேலை பார்த்து, சாமுவேலை குறித்து அந்த வேலைக்காரன் சொன்ன அந்த வார்த்தையை மறுபடியும் நான் சொல்ல விரும்புகிறேன். அவர் சொல்லுகிறதெல்லாம்
தப்பாமல் நடக்கும்.
ஒரு சாமுவேல் சொன்னதே தப்பாம நடக்கும்னா, என் வாழ்க்கையில அப்பா சொன்ன வார்த்தை ஒன்னும் தப்பாதுன்னு சொல்றவங்க மாத்திரம்.
ஆமென். நீர் சொல்லியும் செய்யாதிருப்பீரோ, சொன்ன வார்த்தையை. ஹல்லேலூயா. நீர் சொல்லி செய்யாதிருப்பீரோ, சொன்ன வார்த்தையை போவீரோ. ஒரு முறை என்னிடம் நீர் சொன்னதை குறித்திட்ட. பக்கத்துல ஒருத்தங்க கைப்பிடிச்சு சிரிச்சிட்டு சொல்லுங்க, அவர் சொன்னது தப்பாம நடக்கும். அவ்வளவுதான். ஹல்லேலூயா. நடக்குமா? நடக்கும். ஏன்? இது அவர் சொன்னது. ஹல்லேலூயா. எத்தனை பேர் அந்த தேசத்தில் அந்த பட்டணத்தில் இருப்பாங்க, வேற யார பத்தியும் சொல்லல. ஆனா தேவனுடைய தீர்க்கதரிசியாக சாமுவேலை பத்தி சொல்றா. ஒரு சாமுவேல் சொன்னதை தப்பாம நடக்கணும். என்கிட்ட சொன்னது சாமுவேல் அல்ல, என்கிட்ட சொன்னது மனிதர்கள் அல்ல, கர்த்தர் சொன்ன வார்த்தை அது தப்பாமல் நடக்கும். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இப்பொழுது அவன் காண்பித்துக் கொடுக்கிறான். அவர் நமக்கு போகும் வழியை காண்பிப்பார். சாமுவேல் யார் தெரியுமா? உங்களை பலப்படுத்தி நீங்க போக வேண்டிய வழியை காண்பிப்பார். ஹல்லேலூயா. போக நீங்க போங்க, நம்ம போனா நம்ம மிஸ் பண்ண கழுதை காண்பிப்பார் என்றல்ல. நாம எந்த வேலை போனோம், சுதந்திரிக்க எந்த பாதையில போனோம், இதை அவர் நமக்கு காண்பிப்பார். இந்த வார்த்தை சொன்னதும் ஆமென் என்ன நடக்கிறது என்றால், இப்பொழுது இவன் புறப்படுகிறான். புறப்பட்டு அவன் சாமுவேலால் பலப்படுத்தப்படுகிறான். அவர் பலப்படுத்தி வழியை அறிய ரெண்டு காரியங்கள் நம்மிடத்தில் வெளிப்பட வேண்டும். ஒன்று, அவரிடத்தில் வரணும். ரெண்டு, அவரோட நிக்கணும். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஒன்று சாமுவேல் ஒன்பதாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசியுங்கள்.
அப்பொழுது சவுல் தன் வேலைக்காரனை நோக்கி, நல்ல காரியம் சொன்னாய், போவோம் வா என்றான்.
ம் ம் போவோம் வா என்றான்.
அப்படியே தேவனுடைய மனுஷன் இருந்த அந்த பட்டணத்திற்கு போனார்கள்.
அப்படியே தேவனுடைய மனுஷன் இருந்த அந்த பட்டணத்திற்கு போனார்கள். நல்லா தெரியும், இது முடித்த பிறகு இவர்கள் போன உடனே அவன் எதை மிஸ் பண்ணானோ அதை குறித்து வெளிப்படுகிறது. அவர் எந்த பாதையில் போக வேண்டும் வேண்டும் என்பதையும் சாமுவேல் அவருக்கு பேசுகிறார். இதற்கு சவுலிடத்தில் வெளிப்பட்ட ரெண்டு காரியம். ஒன்று, அவரிடத்தில் போனான், அவரிடத்தில் போனான். ஆமே. இரண்டாவது அந்த இருபத்தி ஏழாவது வசனத்தில் கடைசி சொல்லப்படுகிறது, நான் தேவனுடைய வார்த்தை உனக்கு தெரிவிக்கும்படி நீ சற்றே தரித்து நில்லுன்றார். அப்ப ரெண்டு காரியம் ஒரு தேவ பிள்ளையுடைய வாழ்க்கையில தவறாமல் இருக்கணும். ஒன்று, அவரிடத்தில் போகணும். ரெண்டு, அவரிடத்தில் நிக்கணும். ஹல்லேலூயா. இயேசுவினிடத்தில் போகணும், இயேசுவினிடத்தில் நிக்கணும். இந்த ரெண்டு அனுபவங்களும் ஒரு தேவ பிள்ளையுடைய வாழ்க்கையில டெய்லி இருக்கணும்.